நாற்பது நாட்கள் நாற்பது வார்த்தைகள். இன்று முப்பத்தி மூன்றாம் நாள். இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ளப் போகிறதான வார்த்தை நிணம். நிணம் என்று சொன்னால் கொழுப்பு என்று பொருள் பெறும், Fat. தேவனுடைய பிள்ளைகளே, நிணம் என்கிறதான வார்த்தை நம்முடைய வேதாகமத்தில் மூன்று இடங்களிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சர்வாங்க தகன பலி செலுத்தும் பொழுது நிணத்தையும் சேர்த்து பலி செலுத்தினார்கள். குறிப்பாக ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் பார்க்கும் பொழுது, சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்று வாசிக்கிறோம். கர்த்தருக்கு கீழ்ப்படுகின்றதான அனுபவத்தை மையமாக வைத்து முக்கியத்துவம் படுத்தக்கூடியதான ஒரு வார்த்தையாக இந்த இடத்திலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபதில் பார்க்கும் பொழுது, கர்த்தருடைய சத்துருக்கள் ஆட்டுக்குட்டிகளின் நிணத்தை போல் புகைந்து போவார்கள் என்று தாவீது கூறுகிறார். அறுபத்தி மூன்றாம் சங்கீதத்தில் ஐந்தாவது வசனத்தில், கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருக்கும் பொழுது தன்னுடைய ஆத்துமா நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல திருப்தியாகும் என்றும் தாவீது கூறுகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமாய் வாழ நம்மை நாமே அர்ப்பணிப்போம். ஆமேன்.